Welcome to White Moon Kitchen. இன்றைக்கி வந்து மட்டன் கீமாவை நான் சுக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா நெய்யெல்லாம் விட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி செஞ்சோன்னு பார்ப்போம். இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க கடைக்கு போகலாம். இப்போது சின்ன வெங்காயம் உரித்து வச்சாச்சு, பூண்டும் உரித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிட்டேன். பட்டை எடுத்தாச்சு, ஏலக்காய், இலை, தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். இதை வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண போகிறதில்ல. சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியமாக இந்த சின்ன உரலில் வச்சு இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூண்டையும் நம்ம ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கலாம். அதோடய சுவை வந்து நல்லா கூடும். முழுசாக இருக்க வேணாம். சுத்தமாக அரைச்சிட்டாலும் அது அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்காது. இஞ்சியும் அந்த மாதிரி சின்ன சின்ன தூளை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அரைச்ச யூஸ் பண்ணதை விட இந்த மாதிரி இடித்து யூஸ் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அதிகமாகவே நான் நெய் விட்டுட்டேன். இதில் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஏலக்காய், பட்டை, இலை, ஸ்டார் இதை மட்டும் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். லைட்டாக கொஞ்சம் பொன் முருவலாக ஆயிடுச்சு. இப்போது இடித்து வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டேன். தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். சோம்பு, சீரகம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன்.
கோரியண்டர் பவுட்ரு, அதாவது தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் கலருக்காக தான், இது காரம் அதிகமாக இருக்காது. குழம்பு மிளகாய்த்தூள் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த ஆயில் வித் சாரி நெய்யிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போது மணமாக இருக்கும். இப்போ எல்லா தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டோம். இப்போ கொத்தமல்லியை தூவிக்குவோம். இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு நார்த் இந்தியன் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். பட் அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லணும், ஓகேங்களா? இப்போது கைமா ஆல்ரெடி அலசி வச்சாச்சு. ஆஃப் கேஜி இது. இப்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இருக்கிற மசாலாவோட இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ உடனே தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டுக்கிறேன், ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு சீக்கிரமாக வேணும்னா குக்கரில் வச்சுக்கோங்க. எனக்கு பொறுமையாக செஞ்சாலே போதும். டேஸ்ட்டாக வேணுன்றதுனால நான் இப்படி செய்கிறேன். லெமன் வந்து ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்கேன். கொச்சிட்ருக்கு. நான் சொன்ன பொருள் இதுதான். இது எந்த பொருள்னு நீங்கள் கண்டுபிடிங்க, அப்படி இல்லைன்னா நானே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பொருள் வந்து கடைசியில் ஆட் பண்ணும்போது வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது நார்த் இந்தியாவில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, சவுத் இந்தியாவில் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக தெரியும். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு பெப்பரை நல்லா இடித்து ஆட் பண்ணிக்குவோம். மிளகாய் தூள் காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் பெப்பரை வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.